ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى اله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين أجمعين أما بعد فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ثم لتسألن يومئذ عن النعيم صدق الله مولانا قال نبينا وحبيبنا وشفيعنا وقائدنا وأسوتنا محمد رسول الله صلى الله عليه وسلم صحتك قبل سقمك صدق نبينا صلى الله عليه وسلم الحجاج راضيا بذكر الله بديون எல்லாம் கொண்ட அம்மாபுவை புகழ்ந்தவனாக ஆரம்பம் செய்கிறேன் உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான முகமது ரசூ சங்கப்பா பாலி வசல்லாம் அவர்கள் மீதும் அவர்களின் வாழ்வை பின்பற்றி வாழ்ந்த சகாபா கருத்தார்பளித்தார் அழிவு நாதாக்கள் நல்லோர்கள் நம் அனைவர்கள் மீதும் அம்பாபுவின் அன்பும் அருளும் வந்து சேரக்குமாக கண்ணியமிக்க முன்னே மொழியார்களே அல்லாஹுமினால் நமக்கு கணக்கில் அடங்காத அருக்கொலைகள் தரப்பட்டிருக்கிறோம் அல்லாஹ் அவன் தந்த அருக்கொலைகளை நாம் எண்ணி முடிக்க முடியாத அளவுக்கு உள்ள அருக்கொலைகளை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் ஒவ்வொரு நிமிஷமும் அல்லாஹுவின் அருப்பொடைகளை அனுபவிக்கிறோம் திருப்புறான் சரீகளே சும்ம லட்சுண்ணின் அணி அணி நீங்கள் அனுபவிக்கிற அருப்புகளுக்கு நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் விசாரிக்கப்படும் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான் நிச்சயமாக இந்த உலகத்தில் நீங்கள் என்னென்ன அறுப்படைகளை அல்லாஹ் தந்த பாக்கியங்களை நீங்கள் அனுபவிக்கிறீர்களோ அந்த பாக்கியங்களுக்காக நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் கணக்கு கொடுக்க வேண்டியது இருக்கும் என்று அல்லாஹ் தாள திருப்புளான் சரி குறிப்பிடுகிறான் இந்த ஆயத்திற்கு விளக்கம் சொல்லுகிற திருப்புறைய விரிவுரையாளர்கள் அல்லாஹுவினால் நமக்கு வழங்கப்பட்ட அறுப்படைகளில் ஆரோக்கியம் தான் என்று குறிப்பிடுகிறார்கள் எல்லோருக்கும் அவசியமான ஒரு அடை ஆரோக்கியம் ஆரோக்கியம் வேண்டாம் என்று சொல்கிற அளவுக்கு யாரும் இல்லை என்கிற அளவுக்கு ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை என்பது அல்லாஹுவினால் நமக்கு தரப்படுகிற பெரிய அறுப்படை நபிகள் நாய்க்கு செல்லி நீங்கள் பேணி பாதுகாக்க வேண்டிய சில விஷயங்கள் உண்டு என்று சொல்லும் பொழுது அந்த வரிசையில் நோய் வருவதற்கு முன்னால் ஆரோக்கியத்தை நீங்கள் பாதுகாத்துக்கொள்ளுங்கள் நோய் வருவதற்கு முன்னால் எப்படித்தனையும் ஹம்சன் பப்ள ஹம்சன் ஐந்து விஷயங்களை ஐந்து விஷயங்கள் வருவதற்கு முன்னால் பாதுகாத்துக்கிறேன்னு சொன்னாங்க அது ஒரு அந்த வரிசையை நமக்கு தெரியும் வயோதிகம் வர்றதுக்கு முன்னால வாலிபத்தை பாதுகாத்துக்கோங்க மௌத்துக்கு முன்னால ஹயாத்த வாழ்க்கையை பாதுகாத்துக்கோங்க வறுமைக்கு முன்னால அல்லா செல்வத்தை தந்தால் பாதுகாத்துக்கங்க இப்படியே சொன்ன நபிகள் நாயகன் செலவாளி செல்லம் அந்த வரிசையில் சொன்ன ஒரு வார்த்தை தான் நோய் தான் ஆரோக்கியத்தை பற்றி உணர்றீங்க அது நோய் வந்ததற்கு தான் ஆரோக்கியம்னா என்னங்கறத நீங்க விளங்குறீங்க வயோதிக காலகட்டத்தில் வந்தா தான் வாலிபத்தில் நம்ம உடல்கள் எப்படியெல்லாம் எல்லாம் ஆரோக்கியமா இருந்துச்சு என்பதை உணர்ந்தீங்க ஆனால் அது அந்தந்த காலகட்டத்தில் உணர்ந்து அது பாதுகாக்கப்பட வேண்டிய பொக்கிஷம் என்று செல்லாலை சொன்னார்கள் ஆரோக்கியத்தை அவங்க நம்ம தந்தா சொன்னா அந்த ஆரோக்கியத்தை முதல்ல பாதுகாக்கணும் இஸ்லாம் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கான வழிமுறைகளை நிறைய சொல்லி தருகிறது அதற்கு அபுபக்தர் அணியெல்லாம் சொல்லுவார்கள் ஒரு மோமினுக்கு கொடுக்கப்படுகிற முதல் சொத்து ஈமான் ஈமானுக்கு பின்னால ஒரு சொத்து ஒரு மோமினுக்கு கிடைக்குதுன்னு அது ஆரோக்கியம் தான் சொல்லுவாங்க பூபக்கருடையா சொன்ன வார்த்தை ஈமான் எவ்வளவு ஆரோக்கியமானது அப்ப ஈமானுக்கு பின்னால ஒரு மோமின் பெறுகிற பெரிய செல்வம்ங்கிறது ஆசியத்து தான் ஆசியத்துக்கு நிகரான ஒரு சொத்தை கிடையாது அதனால தான் செல்லலாவை செல்லும்

ஆரோக்கியம்தான் தேவை இந்த ஆரோக்கியம் தான் மனுஷன் வாழ்க்கையினுடைய அஸ்திவாரம் அது அட்டி பண்ணது நவிகை நாயகன் சரண்டா அப்படின்னு ஒரு தடவை சொன்னாங்க அது ஆ உலா உறந்து பை அதான் இவள் எகாமத்தி வாங்குக்கும் இடையில் கேட்கப்படுகிற துவா அல்லாஹ் தட்ட மாட்டான் மறுக்க மாட்டான் கண்டிப்பாக அல்லாஹ் கபூல் செய்வான் அப்படின்னு சொன்னான் வாங்குக்கும் எகாமத்துக்கும் ஒவ்வொருத்தருமே அப்படிதான் மது பாங்க இக்காமத்துக்கும் இடையில டைமிங் ரொம்ப கம்மியா இருக்கு மற்ற நேரங்களில் பாங்குக்கும் இக்காமத்துக்கும் நேரங்கள் ஒவ்வொரு பள்ளி மாசம் பொறுத்தது இருபது நிமிஷம் இருக்குது ஒவ்வொரு பக்கத்தை பொறுத்தது அரை மணி நேரம் கொடுக்கப்படுது முக்கால் மணி நேரம் கொடுக்கப்படுது சிறந்த ஆளுசுன்னாக்க பாங்குக்கும் எக்காமத்துக்கும் இடப்பட்ட நேரம்ங்கிறது ரொம்ப முக்கியமான நேரம் வந்து நேரம் நேரம்னா அப்போ ஒரு சஹாபி கேட்டாங்க ஃபமான நபூல் ஃபீஹா யா ரசூலல்லா அந்த பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடையில் துவா கபூலாகிற நேரம்னா நாங்க என்ன கேட்கணும் யா ரசூலல்லா அப்படினு சொன்னப்ப ஸல்லல்லாஹு அலைஹி ஆஃபியா ஆரோக்கியத்தை கேளுங்கன்னா அல்லாஹ்ட்ட ஆரோக்கியத்தை கேளுங்க ஒரு முக்கியமான தருணம் அது துவா கபூலாகிற உறுதியான நேரம் அது துவா கபூல் ஒரு விஷயம் நமக்கு துவா கபூலாகிறது கட்டாயமான ஒன்றும் மார்க்கத்தில் சொல்லப்பட்ட ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பம் கிடைக்குமானால் அந்த சந்தர்ப்பத்தை நீங்க ஆசியத்துக்கு கேளுங்க ஹஜ்ஜில் தெரியும் ஹஜ்ஜில் ஆஞ்சிகள் தவாப் செஞ்சுக்கிட்டே வருகிற பொழுது இது கூட எமானிக்கும் ஹஜ்ருல் அஸ்வதுக்கும் இடையில துவா கபூலாகிறதுக்காக ஆகிறதுக்காக எழுபது மலக்குமார்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறாங்க உங்க துவாவுக்கு ஆமீன் சொல்றாங்க அப்படி எல்லாம் சொல்லப்பட்ட இடம் அது ருக்குன யமானிக்கும் ஹஜ்ருல் அஸ்வதுக்கும் எல்லா ஆஜிகளும் அப்படியே தவாப் செஞ்சுக்கிட்டே வரும்போது அந்த இடத்துல நிறுத்திட்டு என்ன ஓதுவாங்க ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா ஒஃபில் ஆசிரத்தி ஹசன் ஹசனானா என்ன இந்த எல்லா துவாலையும் நம்ம இந்த பராத்தினா ரொம்ப முக்கியமான துவா யாருலாம் துன்யாவில் எனக்கு ஹசனத்தை கொடு நன்மையை கொடுங்கிறதுக்கு ஹசனத்துனா என்ன துன்யாவில் ஆரோக்கியத்தை கொடுங்க அர்த்தம் ஆரோக்கியங்கிறது துன்யா மட்டுமல்ல ஆசிரத்திலையும் உண்டு ஆசிரத்திலையும் உண்டு கபுரிலையும் ஆரோக்கியம் உண்டு நம்ம மூத்தா போன ஜனாசா தொழுகையில மூத்தா போனவங்களுக்காக துவாசேர் அல்லாஹும் மகுசுர் லகு வரஹமுகு வாஃபிஹி மூத்தா உங்களுக்கு எப்படி துவா செய்யணும் மூத்தா போனவங்களுடைய துவா ஜனாசாவுடைய தொழுகையில் ஓதப்படுற ஜனாசா மூத்தாக்களுக்கா துவா என்ன மூணாவது தக்வி இருக்கு பின்னால துவா ஓதணும் இல்லையா என்ன துவா ஓத சொல்லி கொடுத்தாங்க அல்லாஹும் அஹு யா அல்லா இந்த மையத்தை நீ மன்னிச்சிரு வரகமுகு இந்த மையத்துக்கு இறக்கம் காட்டு வாஃபிஹி இந்த மையத்துக்கு ஆரோக்கியத்தை கொடுங்க மையத்துக்கும் ஆரோக்கியம் வேண்டும் கபரிலையும் ஆரோக்கியம் வேண்டும் மருமையிலையும் ஆரோக்கியம் வேண்டும் ஆஃபியத் ஆரோக்கியம் என்பது தவிர்க்க முடியாத சொற்று அது ஒருவம் இருக்கு எல்லா மனிதர்களுக்கும்தான் அதனால் நபிகை நாயகன் சந்திரநாயசரம் என்ன சொல்ல வராங்க உங்களுக்கு வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்குமானால் துவா கபூலாக்கிற நேரமாக இருக்குமானால் துவா கபூலாக்கிற இடமாக இருக்குமானால் அல்லது துவாவுக்காக நீங்கள் கையெழுத்துவீர்களேயானால் முதலில் ஆரோக்கியத்தை கேளுங்க ஆஃபியத்தை கேளுங்க அதுக்கு நிகரான பாக்கியம் ஒன்றும் இல்லைன்னாங்க ஆஃபியத் ஆரோக்கியம் அல்லாமீரால் எப்போ உணரப்படுது ஆரோக்கியத்தினுடைய மதிப்பு மனுஷன் பொழுது அது எல்லாம் பலகீனமாக இருக்கும் போது மாதிரி மக்கள் வந்து ஒரு விஷயத்துல காலம் தாழ்த்துதான் உணர்னாங்க அதுல ஆரோக்கியம் அசேகத்தியம்னா அது இருக்கிற பொழுது அந்த மதிப்பை உணர்றதில்லை அது இருக்கிற பொழுது அதை பாதுகாக்கிறதுக்கு என்ன செய்யணுங்கிறத உணர்றதில்லை ஆரோக்கியங்கிறது பாதுகாக்கப்படணும் எதன் மூலமாக பாதுகாக்கப்படணும் ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுவதற்கு முதல்ல ரெண்டு விஷயத்தை மார்க்கம் சொல்லுது இதுதான் ஆரோக்கியத்தினுடைய அடிப்படை ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்கு மார்க்கம் சொல்லுகிறது முதல்ல உணவு இரண்டாவது தூக்கம் ஆரோக்கியம் அடிப்படையாக கெட்டு போறது இந்த ரெண்டு விஷயத்துல நபிகள் நாயக் செல்லா பழைய செல்ல இந்த ரெண்டு சஹாபிகள் அதற்கு அப்துல்லா இப்ப அம்ரிபுல் ஆசிரியர் தான் ஒரு சஹாபி செல்லல்லா அலிஸ்லாம் அந்த சஹாபியை கூப்பிட்டாங்க அவர் இளைஞர் அவர் இளைஞர் நல்ல துடிப்புள்ள இளைஞர் ஒரு வணக்கசாலியான இளைஞர் ஒரு நாளைக்கு ஒரு குரான் முடிப்பார் ராத்திரி பூர நின்று தொழுகிற வேலை பகல் பூரா நோன்பு வைக்கிற வேலை ஒரு நாள் கூட விட மாட்டார் முப்பது நாளும் நோன்பு வைப்பார் முப்பது நாளும் தொழுகுவார் ராத்திரி புள்ள செல்லல்லா அலிஸ்லாம் அவரை கூப்பிட்டாங்க அல முகுபர் நான் கேள்விப்பட்டது உண்மையான்னு கேட்டாங்க அந்த இளைஞர் அவர் ஒன்றும் தப்பு செய்யலை

தப்பா செஞ்சாரு ஆரோக்கியத்தை பேணணும் ஆரோக்கியத்தை எதனால கெட்டு போகுமோ அது வணக்கமாகவே இருந்தாலும் செல்ல நாளை செல்ல நம்ம கவனிக்கணும் ஆரோக்கியம் வணக்கத்தினால கெட்டு போனா கூட அவர் ஒன்றும் தப்பு செய்யல பகல்ல பூரா நோம்பு வைக்கிறாரு செல்லாங்க அப்ப செய்யக்கூடாது நோம்பு மாசத்துல மூணு நாள் என்ன வச்சுக்கோங்க தினமெல்லாம் நோம்பு வைக்கக்கூடாது

செல்லாடுச்சு அந்த சாப்பிட்ட சொன்னாங்க அந்த மூணு நாள் வைங்க முப்பது நாள் கிடையாது இரவு ஃபுல்லாக நின்று தொழுகிறது அது செய்யாதீங்க செல்லாலும் சொன்னாங்க தூங்கவும் செய்யணும் தொழுகவும் செய்யணும் இரவு மூணாக பிரிங்க இரவை மூன்றாக பிரிங்க ஒரு பத்து மணிலேருந்து எடுத்துக்கிட்டால் பன்னிரெண்டு ரெண்டு நாலு மூணு பகுதியாக பிரித்து கடைசி பகுதியை தொழுகைக்கு எடுத்துக்கங்க தகச்ச தொழுகிறதுக்கு மூணில் ரெண்டு பகுதி தூக்கம் இருக்கணும் மூணில் ஒரு பகுதி தொழுகைக்கு இருக்கிறது எவ்வளவு அழகாக வகுத்துக் கொள்கிறார்கள் விஜயநாயக செல்லாலே செல்லம் ஆரோக்கியம் கெட்டு போயிடக்கூடாதே தூக்கத்தினால ஆரோக்கியம் போயிடும் தூக்கம் முக்கியம் தூக்கத்தை ஒரு மனுஷன் இன்னைக்கு சர்வ சாதாரணமாக என்னென்ன காரணத்தினெல்லாம் இன்னைக்கு மன ரீதியாக பாதிக்கப்பட்டவங்க மென்டலி பாதிக்கப்பட்டவங்க இன்னைக்கு உளவியல் நோயாளியாக இருக்கிறவங்க இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க காரணம் தூக்கத்தை தொலைத்ததனுடைய விளைவு கொடுத்தது இரவு தூக்கம் என்பது உங்களுடைய ஆரோக்கியமாக உடலுக்குறோம் அல்லாஹு என்னதான் பகலில் தூங்கினாலும் அது ஈடு செய்யாது இன்னைக்கு நம்முடைய இளைஞர்கள் இரவு நேரத்தை எப்படியெல்லாம் கழிக்கிறாங்க நம்ம பார்க்கிறோம் எந்த ஊருக்கு போனாலும் அங்க பத்து பேர் உட்காந்து நடுராத்திரியில் பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் உட்காந்து ஏதோ ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க சின்ன சின்ன விஷயங்களுக்காக அவர்கள் தூக்கத்தை தொலைக்கிறார்கள் வேலை காரணத்தை வைத்து தூக்கத்தை தொலைக்கிறார்கள் அதனுடைய விளைவுகளும் பாதிப்புகளும் சாதாரண விஷயம் அல்ல வணக்கத்திற்காக கூட இரவு தூக்கத்தை இழக்க கூடாதுங்கிறாங்க வணக்கமாகவே இருந்தாலும் கூட இரவு தூக்கத்தை இழக்கக்கூடாது பகல் நோம்பு சிறந்த ஆசலம் தலைமையெல்லாம் நோம்பு வைக்க கூடாது ஒரு நாள் நோம்பு வைக்க ஒரு நாள் நோம்பு விட்டுருக்காங்க இதுதான் வச்ச நோம்பு தாவூதலா வச்ச நோம்பு என்னன்னா ஒரு நாள் நோன்பு வைப்பாங்க ஒரு நாள் விட்டுருவாங்க கண்டினியூட்டி எல்லாம் நோன்பு வைக்க கூடாதுன்னு நாங்க சொல்லலாம் அதை சொல்ல இபாதத்து என்ற பெயரில் கூட ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போய் உடலை வருத்திக்கிறது உடலை கஷ்டப்படுத்திக்கிறது ஆரோக்கியத்துக்கு இடையூறு ஏற்படுத்துறது ஆரோக்கியம் அதை விட பெரிய சொத்து சொன்னாங்க இன்னலி ஜசதி காலை கஹக்கா

அவங்க அந்த கையில வச்சு அவங்க கட்டிக்கிடுவாங்களா கீழே விழுந்திடக்கூடாதுங்கிறதா ஃபென்சல் அழிச்சதுனால இப்படி செய்யாதீங்க உற்சாகமாக உடல் சோர்வில்லாமல் இல்லாம இருக்கும்போது ஃபல்லி சொல்லி அல்லா நஷாத் சுறுசுறுப்பா இருக்கும்போது சொல்லுங்க வந்துச்சு ரத்தத்தை ஃபல்லி அப்ப உட்கார்ந்துருக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு தூக்கத்தை களைச்சுக்கிட்டு அப்படி சொல்லணும்னு நம்ம இல்லையே தூக்கம் ஆரோக்கியம் உணவு ஆரோக்கியம் இன்னைக்கு ஆரோக்கியம் கெட்டு போகிறது முதல்ல இந்த ரெண்டு விஷயத்துல தான் ஆரோக்கியம் பாதுகாக்கப்படாத போறதுக்கு இந்த சமுதாயத்துல அந்த ரெண்டு விஷயம் தான் இந்த ரெண்டனுடைய ஒழுங்குகள் முதல்ல நமக்கு கெட்டு போயிட்டுன்னு வைங்க எல்லா நோய்களும் வந்து குடிக்கொள்ள ஆரம்பிச்சு ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது ரொம்ப முக்கியம் நம்ம எந்த இடத்துல விட்டோ எல்லாரும் தொலைச்சோ பல காரணங்கள் இருக்கலாம் அது அந்தந்த காலகட்டத்தில் அதற்கான அறிகுறிகளை தெரிந்து அந்த வெளியே வரணும் சீக்கிரமாக நபிகள் நாயகம் செல்லாடை செல்லும் சொல்லித் தருகிற அற்புதமான வழிகாட்டுதல் ஆரோக்கியத்தை உரிய காலத்தில் பாதுகாக்கணும் சப்பமிக்க நோய் வளர்க்க முன்னால் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக்கங்க அந்த ஆரோக்கியத்தை தந்திருக்கிறான் உங்களை சுத்தி எத்தனையோ பேர்களை பாருங்க நம்மகிட்ட இருக்கிற ஆரோக்கியம் அவர்கிட்ட இல்லை அதான் நமக்கு தந்திருக்கிறான் எப்படி பாதுகாக்கணும் ஹாரூன் ரஷீத் உலகத்தினுடைய தொண்ணூறு சதவீதம் ஆட்சியை நடத்திய ஹாரூன் ரஷீத் பாதுஷா அவருடைய ரைட் ஹேண்ட் யாருன்னா ஒரு கிறிஸ்தவ மருத்துவர் எப்பவுமே கிறிஸ்தவ மருத்துவர் ஒருத்தரை எப்போவுமே கூட வச்சிருப்பாராம் அன்னைக்கு மருத்துவத்துறையில் கிறிஸ்தவர்கள் பெரிய அளவில் இருந்தாங்க இன்றைக்கும் தான் கிட்டத்தட்ட அப்படி இருக்கிற பொழுது அந்த மருத்துவர் ஒரு நாள் அவர் கேட்டார் ஒரு இமாம்கிட்ட கேட்குறாரு அந்த ஆறுமசீல் பாதுஷாவுடைய சபையில இருந்த ஒரு இமாம்கிட்ட கேட்குறாரு என்ன கேட்கிறாருன்னு சொல்லி சொன்னா உங்க நதியோ குரானோ ஆரோக்கியத்தை பற்றி பேசியிருக்கிறா அப்படின்னு கேட்டார் அவர் சொன்னார் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் எங்களுடைய குரான் ஒரு வசனத்தில் அல்ல அரை வசனத்தில் சொல்லிவிட்டது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் எங்க நம்பி செல்லாரை செல்ல ஒரு வார்த்தையில சொல்லி முடிச்சுட்டாங்க உலகத்துல நீங்க எங்கெல்லாம் போய் ஆரோக்கியம் போய் தேடிட்டு வரீங்களோ அந்த ஆரோக்கியத்தை இவ்வளவு சுருக்கமாக சொன்ன ஒரு குரான் வார்த்தையோ ஒரு தலைவர்களுடைய வார்த்தையோ நீங்க எங்கேயும் போய் எடுக்க முடியாது குருவானில் அழகாக அல்லா சொன்னால் அற ரயிலில் சொன்ன ஒரு ஆயத்து கூட கிடையாது குழு வஷ்ரபு ஒலாத்து சாப்பிடுங்க குடிங்க எல்லை மீற வேண்டாம் அல்லாவனுடைய இந்த வார்த்தை சாப்பிடுங்க குடிங்க எல்லை மீற வேண்டாம் எல்லத்திலேயுமே அளவு கிடக்கிற பொழுதுதான் பிரச்சனை சாப்பிட வேண்டாம்னு சொல்லலை எதை ஹலாலோ சாப்பிடுங்க எதை ஹலாலோ குடிங்க ஆனால் ஒலாத்துஸ்ரீஃபு இப்படி சொல்லிட்டு இந்த ஆயத்திற்கு விளக்கம் நபிகன் நாயகம் செல்லலாலை செல்வம் சொன்ன ஒரு லைன் அவர் அல் இருக்கிற இறப்பை தான் நோயினுடைய அடிப்படை உருவாகிற வீடு இது சொன்னது செல்லல்லே செல்வம் நோய் எங்கே உருவாகுது நோய் ஒன்றும் உருவாகிற இடம் இறப்பை எல்லா நோயும் இருந்து ஆரம்பிக்கும் இந்த சாப்பிட்ற சாப்பாடு முதல்ல இறப்பைக்குள்ள தான் போகுது இறப்பைக்குள்ள போய் எந்த மாதிரியான உணவை சாப்பிட்றோம் அது டைஜஸ் ஆகுதா இல்லையா அதனுடைய விளை அப்ப நோயினுடைய துவக்கங்கிறது வைத்து அல்மிழ்தான் நான் இறப்பை தான் அல்ஹி தவா பத்தியமாக இருப்பதுதான் மருந்திலேயே சிறந்த மருந்து நான் நீங்க எந்த மருந்து தேடினாலும் பத்தியம்னா என்ன எது தேவையோ எவ்வளவு தேவையோ எந்த நேரம் தேவையோ அதை எடுக்கிறதுக்கு பேர் பத்தியம் பத்தியங்கிறது எல்லோரும் அழகான அலஹீங்கியர் அல்ஹீமியர் உணவு விஷயத்தில் இந்த கவனம் இருந்தால் இருக்கும் அதன் விஷயம் இது விஷயத்தில் நிறைய மருத்துவர்களோடு வச்சு ஒரு பெரிய டிபைட் நடந்துச்சு ஒரு பெரிய விவாதம் நடந்துச்சு அந்த விவாதத்தில் இருந்த கருப்பொருள் என்ன தெரியுமா வித்தியாசமானதுங்க அந்த விவாதத்துனுடைய கருப்பொருள் அதவா அல்லதி லாதா நோய் இல்லாத மருந்தை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டார் ஆர்மிஷன் பாதிஷா அது என்ன நோய் இல்லாத மருந்து உலகத்தில் என்ன மருந்து சாப்பிட்டாலும் அதுக்கு ஒரு சைடு எஃபெக்ட் இருக்கு அப்படிதானே அந்த மருந்துக்கு ஒரு மருந்து சாப்பிடணும் நீங்கள் சுகராக இருந்தாலும் பிபியாக இருந்தாலும் இன்னைக்கு உள்ள அலோபதியில் இருந்து பல மெடிசனுடைய அடிப்படை விஷயம் என்னன்னா நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு நோய்க்காக இன்னைக்கு தொடர்ந்து மெடிசன் எடுத்தீங்கன்னா இந்த மெடிசனுக்காக இன்னொரு மெடிசன் சாப்பிடணும் இன்னைக்கு உள்ள சிஸ்டம் அப்படிதான் இலப்பத்தியான விவாதம் எப்போ அப்பாசிய கலீஃபா ஹாரூஷின் பாதுஷாவுடைய சபையில என்ன மருந்து சாப்பிட்டாலும் அந்த மருந்துக்கு ஒரு சைடு எஃபெக்ட் இருக்குது சைடு எஃபெக்ட் இல்லாத மருந்தே இல்லையே நோய் வரக்கூடாது சைடு எஃபெக்ட் இருக்கக்கூடாது அப்படி ஒரு மருந்து சொல்லுங்க அப்படின்னு சொன்னப்ப சபையில் இருந்தவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒருத்தர் சொன்னாரு கருகாண்டாரு இன்னொருத்தர் பாலாண்டாரு இன்னொருத்தர் சுடுதல்லி அப்படின்னாரு அவர் மருத்துவராக அன்னைக்கு இருந்த மருத்துவர்கள் வந்து ரோமானி இருந்தாங்க சூடானி இருந்தாங்க அன்னைக்கு இல்ல மருத்துவர்கள்ல இராக்வாசி இருந்தாங்க அவங்க வந்து நம்ம நாட்டுக்குள்ள பெருசா சொல்லப்படுற மருந்தை விலையில சொன்னாங்க ஆனா இதெல்லாம் அந்த விவாதத்திலேயே அதுக்கான பதில் சொல்லப்படுச்சு இல்ல இது இதுக்கு சைடு எஃபெக்ட் ஆகும் இது ஓவரா போச்சுன்னா இது சைட் எஃபெக்ட் இது அதிகமான அந்த சைடு போச்சு கடைசியாக ஒரு மருத்துவர் சொன்னார் அதுதான் அந்த சபையினுடைய அக்செப்ட் பண்ணப்பட்டுச்சு சொன்னாங்க இந்த விதநாயகம் செல்லாலை செல்லம் சொன்ன ஒரு மருந்து தான் அது சைட் எஃபெக்ட் இல்லாத மருந்து என்ன கேட்டாங்க பசித்த பின் சாப்பிடுவது பசி இருக்கும்போதே உணவை நிறுத்தி கொள்வது பசிச்ச பின்னால சாப்பிடுறது பசி அடங்கிறதுக்கு முன்னால உணவு நிப்பாட்டுறது இதுதான் இந்த மருந்துக்கு நிகரான மருந்தே இல்லை என்று ஆரம்பிசீனுடைய பாதுஷாவுடைய சபையிலே சொன்ன பொழுது அல்லாஹர் அந்த கருத்து தான் சரி என்று யாரால் பதில் சொல்ல முடியாத கருத்தாக முன்வைக்கப்பட்டது எனவே இன்றைக்கு ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது அல்லாஹுவினால் நமக்கு தரப்பட்ட இந்த ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுறதுல உணவும் சரியான நேரத்தில் சரியான அளவில் அது எவ்வளவு தூரம் என்ன செய்யப்படணும் நபிகள் நாயகம் சல்லல்லா அலிசல்லத்தினுடைய உணவுடைய விஷயத்தில் சொன்ன மூன்று பங்காக ஆக்கி கொள்ளுங்கள் தண்ணீருக்காக உணவுக்காக காலியாக உணவுடைய முறைகளை செல்லலாடு சொல்லிக் கொடுத்தாங்க இல்லையா சாப்பிடும்போது தண்ணீர் குடிப்பது கூட ஹதீசில் தடை செய்யப்பட்டிருக்கு சாப்பிட்டு இருக்கும்போது தண்ணி குடிக்கிற அந்த முறைகள் கூட ஹதீசில் என்ன அல்லாவும் தால இயற்கையாகவே மனுஷனுக்கு வச்சிருக்கிற இந்த டைஜஷனுடைய இதில் ஏற்படுற ஒரு ஒரு வகையான அமிலம் அந்த அமிலம்

அல்லாஹினால் நம்ம பெற்றிருக்கிற பெரிய பாக்கியம் ஆரோக்கியம் அதை உணர்றது இல்லை ஆரோக்கியத்தை எப்போ உணர்கிறோம் அதை இழக்கிற பொழுது உணரக்கிறோம் ஆனால் அதுக்கு பின்னால் மறுபடியும் மாறியும் ஒரு கொரோனாவுனுடைய காலம் வந்துச்சு நான் அடிக்கடி சொல்கிறது ஒரு கொரோனாவுடைய காலம் வந்துச்சு ஆக்சிஜனுக்கு மனுஷன் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டாங்க மூச்சு எடுக்க முடியாமல் எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டாங்க ஒரு ஆக்சிஜனில் ஒரு பெரிய டிசீஸ் ஏற்படுத்துச்சு

நம்ம யோசிக்கிறோம் ஒரு தாயினுடைய வயிற்றில் குழந்தை கருவுல இருக்கிற பொழுது அது மூக்கால மூச்சு விடாது அந்த குழந்த மூக்கால் மூச்சு விடாது ஏன்னா மூக்கால மூச்சு விட்டுட்டுன்னா குழந்தை இறந்து போயிடும் வயிற்றுக்குள்ள அதனால அல்லா குழந்தைக்கு ஒரு லாக் போட்டு வைப்பாங்க குழந்தை என்ன செய்வாங்க அதனுடைய லங்ஸ்ல ஒரு லாக் இருக்கும் ஒரு சரி படுற மாதிரி ஹார்ட்ல ஒரு லாக் இருக்கும் அல்லா ஒரு காலம் என்ன செய்யணும் ஹார்ட்டையும் லங்ஸையும் ஒரு லாக் போட்டு வைப்பாங்க அப்போ அந்த வேற வழியில் அந்த குழந்தையை பாதுகாக்கிறதுக்கு வேற ஒரு வழியை அந்த என்ன செய்யணும் பயன்படுத்தணும் குழந்தை பிறந்த உடனே டாக்டர்களும் பெற்றோர்களும் சுற்றி இருக்கிறவங்களும் முதல்ல அந்த குழந்தை விஷயத்தில் என்ன எதிர்பார்ப்பாங்க குழந்தை அழுகணும்னு எதிர்பார்ப்பாங்க அப்படி தானே ஒரு குழந்தை பிறந்த உடனே அழும்தான் டாக்டர்ல இருந்து எல்லாம் எதிர்பார்ப்பாங்க ஏன்னா அழுதாதான் நல்ல அழுதால் தான் அந்த லாக் உடையும் ஹார்ட்டை சுற்றி இருக்கிற லாக்கு அதே மாதிரி லங்ஸு சுற்றி இருக்கிற லாக்கு அது உடையிறது எப்போ குழந்தை சத்தமாக அழுதாது அதுக்கு பின்னால் தான் அது மூக்கால் மூச்சு எடுக்க முடியும் அப்போ அன்றைக்கு எடுக்கிற அந்த மூச்சு தான் ஒரு நாளைக்கு சுமார் இருபதாயிரத்துலேருந்து இருபத்தி மூன்றாயிரம் வரைக்கும் ஒரு குழந்தை ஒரு நாளைக்கு ஆக்சிஜன் ஒரு ஆள் வந்து மூச்சு எடுக்கிறார் நம்ம மூச்சு எடுக்கிறோம் ஒரு நாளைக்கு எத்தனை இருபதாயிரம் தலைவர் கிட்டத்தட்ட நம்ம என்ன செய்யறோம் ஆக்சிஜன் எடுக்கிறோம் ஆக்ஜனுக்காக அல்லா ஒரு லங்ஸ் ஒன்று வச்சிருக்கிறான் பாருங்க ஒன்றும் தேவையில்லை உடல் உறுப்பூக்கள் ஹார்ட் இருக்குது கிட்னி இருக்குது அது செய்யற வேலைகள் இதெல்லாம் விடுங்க லங்ஸை மட்டும் நீங்கள் யோசிச்சு பாருங்க கிட்டத்தட்ட முந்நூறு மில்லியன் ஆக்சிஜன் பைகள் அதில் இருக்கான் லங்ஸ்ல மட்டும் அல்லா வச்சு முந்நூறு மில்லியன் சின்ன சின்ன பைகள் ஆக்சிஜன் பைகள் டியூப்ஸ் வச்சு அதை திருச்சென்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் போகும் ஒவ்வொரு மனுஷனுக்கும் இது சயின்டிபிக் நிரூபிக்கப்பட்ட உண்மை அது ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான லிட்டர் ரத்தம் அது உள்ள போயிட்டு அதுல இருக்கிற ஆக்சிஜனால சுத்தம் செய்யப்படுது அந்த பிளட்டை சுத்தம் செய்யறதுக்கு அந்த ஆக்சிஜன்ல ஒரு ஒரு இதை வச்சிருக்கிறான் அல்ல லங்ஸ்ல லங்ஸ்ல இருக்கிற ஒரு ஆக்ஸிஜனால அந்த பிளட்டு சுத்தம் செய்யப்படுது உள்ள இவ்வளவு வேலைகள் நடக்குது ஒரு லங்ஸுக்குள்ள நடக்கிற வேலைகள் அல்லாவும் இருக்கிற அந்த நியமத்தை நாம விளங்கினாலே அல்லா கண்ணியமிக்கும் மேலான பெருமக்களை அந்த ஆக்சிஜனை எல்லா காற்றின் வழியாக சூரியன் வழியாக ஆ மின்சார பவருக்கு நம்ம எப்படி பில்லு வருதோ அதே மாதிரி ஆக்சிஜனுக்கும் பில்லு வந்துச்சுன்னு வைங்க கொடுக்க முடியுமா கேஸுக்கு கொடுக்குறோம் அதே மாதிரி வீட்டில் உள்ள பவருக்கு கொடுக்குறோம் மின்சாரத்துக்கு கொடுக்குறோம் ஆக்சிஜனுக்கு எல்லாவு காலத்துக்கு பில்லை போட்டானுவை போனான்னு போய் அமைச்சுக்கலாம் நம்ம அனுபவிக்கிற பெருமக்களை எனவே முகமது சல்லா அலுவலிஸ்லம் சொன்ன மாதிரி அல்லாஹ் ரூபா கேளுங்கன்னாங்க ஆரோக்கியத்துக்காக கேட்கிற போது அல்லாஹு ஆஃபியா அல்லாஹ் ஆரோக்கியத்தை கொடு ஓ தவாமல் ஆஃபியா நிரந்தரமான ஆரோக்கியத்தை கொடு ஓ தமாமல் ஆஃபியா முழுமையான ஆரோக்கியத்தை கொடு கொடுக்கும் ஆஃபியா அழகான ஆரோக்கியத்தை கொடு அந்த ஆரோக்கியத்திற்கு நன்றி செலுத்த பாக்கியப்படும் முகமது சல்லா அலி செல்வன் கேட்ட அந்த எப்பொழுதும் நம்மளுடைய விவாக்கில் இடம்பெறணும்